வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice subscriber எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் நம்ம மன்னன் வாய்ஸை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற இனிமேல் நம்ம கண்டினியூஸாக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய காணொலி வந்து ரொம்ப முக்கியமான காணொலி. அதாவது என்னென்னா, பாண்டியர்கள் யார், அதோட வேர் சொல் என்ன அப்படின்னு எல்லாம் இவங்களுக்கு தான் இப்போ தெரிஞ்ச மேதாவிகள் மாதிரி வீடியோஸ் நிறைய போட்டுட்ருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் போட்டுட்ருக்கோம். அவங்களுக்கு வந்து என்ன நினப்பு அப்படின்னா, அந்த தமிழர்கள், அதே மாதிரி இந்த தமிழ் சமூகம், இன்றைக்கி இருக்கிற சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள் யூஸ் பண்ணுற நம்ம எல்லாருமே முட்டா பசங்க, நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்க, அதை ஃபார்வேர்ட் பண்ணுறதுக்கும் அதை பரப்புறதுக்கும் சில முட்டாள்கள் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறவங்க எல்லோரும் முட்டாள்கள் அப்படின்னு நினச்சிட்டு என்ன வேணாலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க பேசுகிற அவங்க என்னெல்லாம் பரப்புகிறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எல்லோரும் அவங்க ப போடுற பேசுகிற வீடியோ காணொலிஸ் தான் அதிகமாக வருது. அதை ஃபேஸ்புக்லேயுமே ரைட்டிங்லேயும் அவங்க போடுறாங்க. ஸோ அதனால் அவங்க என்ன போடுறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் சில உண்மையான தகவல் வந்து புக்கில் இருக்குது. ஆனால் அது வந்து இன்னும் வந்து சமூக வலைத்தளங்களில் இல்லை. அதனால் வந்து இவங்க வந்து பொய்யை வந்து பரப்பிட்டு வராங்க. பாண்டியர்கள் அப்படிங்கிறதோட அதோட வேர்ச்சொல் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது, தேடி படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, பாண்டி அப்படிங்கிற பாண்டியம், பாண்டியம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அது என்னென்னா, அது வந்து ஒரு போர் அறிவித்தல், ஒரு போர் தொழில், போர் தொழில் தான் பாண்டியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இதோட மூலச்சொல் வந்து பண்டு, பண்டு அப்படிங்கிறது மூலச்சொல்லாக இருக்குது. இந்த பண்டு அப்படிங்கிற மூலச்சொல் வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா பண்டையர்கள், அதாவது பழமையான ட்ரைப்ஸ், ஒரு பழங்குடியினர். அதுலேயும் இது எப்படி மறவர்கள் இந்த இதில் பழங்குடியினர் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முக்குலத்தோர் அப்படிங்கிற தேவர் சமூகம் வந்து ஒரு வாரியர் ட்ரைப்ஸ், ஒரு போர் பழங்குடியினர்கள். இன்றைக்கும் அவங்க டிஎன் டி நோட்டிஃபை ட்ரைப்ஸ் அப்படிங்கிற பேரில் தான் இருக்காங்க. ஸோ அந்த ட்ரைப்ஸ், இந்த பண்டு அப்படிங்கிற வேர்ச்சொல் வந்து இந்த பழங்குடியினர், அதாவது பழமையான ஒரு போர் தொழில், ஒரு அதாவது ஆணிரை கவர்தல், இதெல்லாம் வந்து பழமையான போர் தொழில். இந்த ஆணிரை அப்படிங்கிற இந்த பழமையான போர் தொழில் அப்படிங்கிறது தான் பாண்டியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுதான் இதோட மூலச்சொல். அது மாதிரி பாண்டியர்கள், பாண்டியம் அப்படிங்கிறது வந்து பாண்டியர்களை யாரை அறிவிச்சிருக்காங்க, பாண்டியர்கள் பாண்டியன் அப்படிங்கிற பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காளையை ஒத்த மறவன், மறவனுக்கு தான் பாண்டியன் அப்படிங்கிற பேர். இதை வந்து நான் சொல்லலை, நம்ம சொன்னால் என்ன இவர் என்ன பெரிய வரலாற்று ஆய்வாளரா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதை சொன்னவர் பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். மொழியோட ஆராய்ச்சி பண்ணி மொழியில் வந்து அவர் வந்து ஒரு சொல்லுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத மிகவும் தெளிவாக எழுதின தேவநேய பாவாணர். அவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு, மறவன் தான் பாண்டியன், காளையொத்த மறவன் தான் சங்க இலக்கியங்களில் பாண்டியனாக அழைக்கப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிறது. பாண்டியன் அப்படிங்கிறது காளை. இந்த காளை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இந்த காளையை தான் இவங்க என்னென்னா காளைனா பசு, அதனால விவசாயம் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டுறாங்க. விவசாயத்துக்கும் பாண்டியத்துக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. அன்னைக்கு பரப்பிட்டு வர்றவங்க பார்த்திங்கன்னா விவசாயம் விவசாயம் பண்ணி தான் விவசாயம் பண்ணி தான் அரசு உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் அரசாங்கம் வந்து அரசு தொழிலேயே விவசாயம் இருக்குது. இன்றைக்கும் வந்து நிறைய விவசாய தொழில்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரசு தொழில்லையா இருக்குது? கண்டிப்பாக கிடையாது. இந்த த நம்ம இந்திய அரசாக இருந்தாலும் சரி, தமிழக அரசாக இருந்தாலும் சரி, விவசாயம் என்றைக்குமே அரசு தொழில்களில் அரசாங்கத்துக்கு இணையாகவோ எங்கேயுமே இருந்தது மாதிரி இருக்கலை. அரசு தொழில்களில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த பாண்டியம் தான். அதாவது போர் அறிவித்தல், போர் தொழில், இந்த முறை தான் இந்த மறவர்களோட தொழில் தான் இன்றைக்கி வந்து அரசு தொழிலில் அரசாங்க தொழிலாகவும் இருக்குது. அரசாங்கத்துக்கு அடுத்த நிலையில் இருக்கிறதும் இந்த போர் தொழில் தான், மிலிட்ரி. ஒருவேளை அரசாங்கம் விழுந்தாலும் அதை காப்பாற்றுறது மிலிட்ரி தான். பல நாடுகளில் வந்து மிலிட்ரியே அரசாகவும் மாறி இருக்கு. அப்படிங்கிற பொழுது பாண்டியம் அப்படிங்கிறது போர் அறிவித்தல் தான். மற்றபடி இங்கே பரப்பப்படுகிற எல்லாமே பொய் தான், பொய்யர்கள் தான். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நான் santhanapandiyan. ஜெய்ஹிந்த்.